THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. வாலி மீது செம்ம கடுப்பில் இருந்த சிவாஜி கணேசன் அவர் சொன்ன ஒற்றை பதிலில் அவருடன் நெருங்கிய நண்பராக மாறியுள்ளார். தமிழ் சினிமாவில் கண்ணதாசனுக்கு எதிராக பாடல் எழுத வந்து பின்னாளில் அவருடன் நெருங்கிய நட்பில் இருந்தவர்தான் வாலி. ஒரு சில படங்களில் பாடல்கள் எழுதி கொண்டிருந்த வாலிக்கு பெரிய வெற்றியை கொடுத்த படம் என்றால் அது கற்பகம்தான். அந்த படத்திற்கு பின் கவனிக்கப்படும் கவிஞர்களில் ஒருவராக மாறிய வாலி எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான பல படங்களுக்கு ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். இவரின் பாடல்கள் மீது பெரிய ஈர்ப்பு கொண்ட எம்ஜிஆர் ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் இனி வாலிதான் என் படத்திற்கு பாடல்கள் எழுதுவார் என்று அறிவித்திருந்தார். எம்ஜிஆருடன் நெருக்கம் சென்றாலும் அவரை விட சிவாஜிக்கே வாலி அதிக பாடல்கள் எழுதியுள்ளார் என்று அவரே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அந்த வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்பு கரங்கள் என்ற படத்தில் அனைத்து பாடல்களையும் வாலிதான் எழுதியுள்ளார். கே சங்கர் இயக்கிய இந்த படத்தில் சிவாஜி கணேசன், கே பாலாஜி, தேவிகா உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். ஆர் சுதர்சன் இசையமைத்த இந்த படத்திற்கு வாலி எழுதிய பாடல்கள் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தின் பாடல் முடிந்தபோது பாடலை கேட்க சிவாஜி கணேசன் வந்திருந்தார். இந்த படத்தின் பாடல் பதிவு முடிந்தபோது பாடலை கேட்க சிவாஜி கணேசன் வந்துள்ளார். அப்போது அவரிடம் ஒன்னா இருக்க கத்துக்கணும், உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் என்ற பாடலை போட்டுள்ளனர். சிவாஜி கணேசன் பாடலை கேட்கும்போது வாலி வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு இருந்துள்ளார். இதை பார்த்த சிவாஜி கணேசன், ஏற்கனவே எம்ஜிஆர் படத்திற்கு பாடல்கள் எழுதுகிறான், இப்போது வாய் நிறைய வெற்றிலை பாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று கடுப்பாகியுள்ளார். ஆனால் பாடலை கேட்ட சிவாஜி, பாட்டு நல்லா இருக்கு, காஃபி சாப்பிட்டீங்களா என்று கேட்க அதெல்லாம் ஆச்சு என்று வாலி கூறியுள்ளார். அதன் பிறகு அதென்ன வெற்றிலை பாக்கு போட்டாதான் பாட்டு வருமா என்று கேட்க, இல்ல வெற்றிலை பாக்கு போடவில்லை என்றால் வாசனை வரும் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட சிவாஜி, ஓ அந்த பழக்கமெல்லாம் உண்டா என்று கேட்க, சிக்கன் சாப்பிட வேண்டும் என்றால் அது இல்லாம எப்படி என்று வாலி கேட்டுள்ளார். இதை கேட்டவுடன் அவருடன் ஃப்ரெண்டான சிவாஜி தான் சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்த பல படங்களுக்கு வாலியிடம் பாடல் எழுத வாங்கியுள்ளார்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.